Episode ஐம்பது. மணல் வேலி. புதிரான யோசனை அரசரின் அழிக்க முடியாத வேலியை உருவாக்கச் சொல்கிறார். விஜயநகர ராஜ்யத்தின் மன்னர் கிருஷ்ணதேவராயர் தனது அறிவின் ஆழத்தை திறம்பட பயன்படுத்தும் பண்டிதர்களையும் முனிவர்களையும் சிக்கல் தீர்ப்பவர்களையும் அனுசரிக்க விரும்பும் ஒருவர். ஒருநாள் அரசவையில் இருந்தபோது அவர் தனது அமைச்சர்களையும் பண்டிதர்களையும் பார்த்து, ஒரு அழிக்க முடியாத வேலியை உருவாக்க யாருக்காவது ஒரு யோசனை இருக்கிறதா? என்று கேட்டார். அரசரின் கேள்வியைக் கேட்ட உடனே அரசவையில் பண்டிதர்கள் அமைச்சர்கள் அனைவரும் மௌனமாகிப் போனார்கள். யாருக்கும் இதற்கான தீர்வு தெரியவில்லை. கிழவியின் வாய்மொழி யார்? இதற்கு தீர்வு என்ன? இப்படி அனைவரும் தலையை குனித்து இருந்தனர். அப்போது ராஜ்ய கவிஞர் மற்றும் அரசின் சிரிப்பின் தூதர் என அழைக்கப்படும் தெனாலி ராமன் அதே சவாலை ஏற்க நினைத்தார். அரசா, நான் உங்கள் சவாலை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் எனக்கு மூன்று நாட்கள் நேரம் வேண்டும் என்று கூறினார். தெனாலியின் புதிய வழி யோசனையால் அரசரை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறார். மூன்று நாட்கள் முடிந்து தெனாலி ராமன் மன்னரின் முன் தோன்றினார். மன்னர் மிகுந்த ஆர்வத்துடன், தெனாலி, நீ என்ன செய்தாய்? ஒரு அழிக்க முடியாத வேலியை உருவாக்கினாயா? என்று கேட்டார். ஆம் அரசா, உங்களது அரண்மனை அருகே உள்ள மண்டபத்தில் உள்ள பள்ளத்தாக்கிற்கு என்னைச் சென்று பார்க்கச் சொல்வேன். நான் உங்கள் வேலியை அங்கே கட்டியிருக்கிறேன் என்று தெனாலி கூறினார். அனைவரும் பள்ளத்தாக்கிற்கு சென்றனர். அங்கு தெனாலி ஒரு பெரிய பகுதிக்குள் மணல் கொண்டு ஒரு வேலியை செய்திருந்தார். மன்னரும் பண்டிதர்களும் அதை பார்த்து வெட்கப்பட்டனர். மன்னர் கூறினார், தெனாலி, இது என்னது? மணல் கொண்டு செய்யப்பட்ட வேலியை காற்றால் கூட எளிதில் அழிக்கலாம். இதை நீயே அழிக்க முடியாத வேலி என்று சொல்கிறாயா? அப்போது தெனாலி சொன்னார், அரசா, இந்த வேலியை அழிக்க முடியாது. ஏனென்றால் இது புனைவு மற்றும் யோசனையின் சின்னமாக இருக்கிறது. இது உடைந்தாலும் இதை மீண்டும் எளிதாக கட்ட முடியலாம். யாரும் இதனை முற்றிலும் அழிக்க முடியாது. ஒரு மனிதனின் சிந்தனையைப் போலவே இந்த வேலியும் என்றும் அழியாததாகவே இருக்கும். அந்த விஷயத்தில் அரசரும் ஆழ்ந்த யோசனையில் மூழ்கி தெனாலியின் சிந்தனை திறமையை பாராட்டினார். தெனாலி, நிச்சயம் இந்த புத்திக்கூர்மைக்கு நான் உன்னை பரிசளிக்க விரும்புகிறேன் என்று கூறி மகிழ்ச்சியுடன் அவருக்கு பொற்காசுகள் வழங்கினார். அரசவையில் உள்ள அனைவரும் தெனாலியின் அறிவு மற்றும் புதிரான யோசனைக்கு கைகொட்டினர். அதன் பின்னர் மன்னர், ஒரு மனிதனின் சிந்தனை எப்போதும் காற்றின் வேலியாக இருக்கும். யாராலும் அதை அழிக்க முடியாது. இதை நான் நிச்சயமாக மனதில் நிறுத்திக் கொள்வேன் என்று கூறினார். அதன் பின்பு தெனாலி ராமனின் புதிரான வேலியும் அவரது அறிவு மேலும் அரசவையின் பெருமை ஆகியது.